பாப்பா ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கணும்னா என்ன பண்ணணும்?
என்ன செய்யணும்?
ஏய் ஆரம்பிக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஏய் ஆரம்பிக்கணும் என்ன செய்யணும்?
ஏமா உன்னால எவன்டி செய்யும் அவசரி முண்டை.
ஏண்டா ஏ குச்சிக்காரி பயலே, ஏண்டா கூட்டத்தை பார்த்தாயா?
ஓ கூட்டத்தை பாத்தியா? எங்க ஆம்பளை கூட்டத்தை பாத்தியா?
எங்க ஆம்பளை கூட்டம் அதிகம் தான், அதை விட பொம்பளை கூட்டத்தை திரும்பி பாரு, திரும்பி பாரு பொம்பளை கூட்டத்தை.
என்ன ஊரு? எது? ஏமா இது பொம்பளை கூட்டம் போற ஏன் வந்துக்குது?
ஏய் எதுக்குடா வந்திருக்குது?
போற ஏரியால போட்டா பிடிக்க நின்னுக்குது தெரியல, எல்லாம் கும்பல் கும்பலா.
ஆமா, ராத்திரி 12 மணிக்கு ஏறி வேலையில உனக்கு போட்டா பிடிக்கிறாங்க.
இங்க நாலு ஒரு திட்டு, இங்க நாலு திட்டு நிக்குதா?
4 திட்டு.
இது ஒரு போட்டா.
ஆமா
இங்க ஒரு நாலு திட்டு நிக்குதா?
சரி, இது ஒரு போட்டா.
இது ஒரு போட்டா. இங்கெல்லாம் போட்டா பிடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆலமரத்தாடியில மேல நிக்கிறாங்க பாரு, அது ஒரு குரூப், அது ஒரு திட்டு.
சரி, அது பூரா ஒரு திட்டா. சரி,
இதுக்கு பூரா காசு எப்ப ஏறும்?
எப்ப ஏறும்?
காசு ஏறி வேலை காசு ஏறாத பூரா லோன் போட்டு நடத்துவான். ஆனா எங்க ஆம்பளைக்கு அப்படி இல்ல.
சரிங்க,
நேரம் இங்கிருந்து நேரா திருக்கோளூர் போவோம்.
திருக்கோயிலூர் போறீங்க.
எங்க ஏடிஎம் கார்டை எடுப்போம்.
ஏடிஎம் கார்டு பாரு, உமாரப்பட்டு ஓகே போட்டா அந்த 100 நாள் வெட்ட அட்டையில உள்ள ஏடிஎம் கார்டை வாங்கிட்டு போட்டா திருக்கோயிலூருக்கு போவீங்க.
ஏமா எங்களுக்கு ஏடிஎம் கார்டு இருக்குது,
உங்களுக்கு எந்த ஏடிஎம் கார்டு கிடைக்குது?
உங்க பொம்பளைக்கு ஏறி வேலை அட்டை தான் இருக்குது.
இங்க பாரு, ஏரி வேலை அட்டை அப்ப அட்டையும் உண்டு, ஏடிஎம் கார்டும் உண்டு.
ஏமா
சொல்ல சொல்ல எங்க அம்மா விளக்கமாறு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டே இருக்குது. பொம்பளை பத்தி ரொம்ப தரைக்குறவா பேசுற.
யாரு?
வீட்டுக்கு போயிருந்து விளக்கமாறு எடுத்து வர.
ஓ அப்ப இவன் பொண்ணடிக்கு சேர்ந்தவன் பழகுதுறான்
ஏய் இங்க பாரு,
அண்ணா, இவன் பொண்ணடிக்கு சேர்ந்தவன் பழகுது அண்ணா.
இங்க பாரு, நேத்து உன் பொண்டாட்டிக்கு பதிலா யார் பதிலுக்கு போனா?
யாரு?
நேத்து உன் பொண்டாட்டி ஏரி வேலை போச்சுல, அவங்க குழந்தை அழுதுன்னு வீட்டுல இருந்தாங்க.
ஆமா ஆமா, என் பொண்டாட்டிக்கு பக்கத்து என் பக்கத்து வீட்டுக்காரன் கோயிந்த போனான்.
அவங்களுக்கு பேர் யார் போனது? அப்ப நீ போலையா?
நான் எங்க சாமி போறது? என் கதையை சொன்ன போயிடு விடு போயிடு போயிடு
ஏன் நீ போலையா? அப்ப பக்கத்து வீட்டுக்காரன் தான் போறானா?
விடு விடு ஆட்டம் இங்க ஆடி நிக்கிறேன் நானு.
சரி
விடு விடு ஆட்டம் இங்க ஆடி நிக்கிறேன் நானு.
பாரு, சரி.
சந்தோஷமா பொண்ணுகிட்ட சந்தோஷமா நான் ஆடி நிக்கிறேன்.
ஆமா, ஊரா பொண்டாட்டிய ஊரா போட்டு நக்குற மாதிரி நக்குற. ஓ பொண்டாட்டி அவன் எங்க
என் பொண்டாட்டி எவன் அங்க நான் போடு குத்தறானா?
இன்னைக்கு ஆட்டோ இந்த தம்பி சவுண்ட் வர தெரிஞ்சா நான் வீட்டுல இருந்திருப்பேன்.
என்ன மசுருக்கு நீ அங்க போவன்னு சொல்லிட்டுதான் என் மூளை என் பொண்டாட்டி உள்ள தள்ளிட்டு டாப்பர் போட்டு சாவி பையன் வச்சுக்கிறான்.
ஏய், அப்ப உச்சா வந்தா எப்படிடா போவாங்க?
ஓ அங்க உள்ளே போ, பீ வந்தாலும் மூத்த வந்தாலும் உள்ளே போ. அப்படி இருக்க போது வந்தாச்சு.
அப்படி எல்லாம் இருக்கிற வந்ததே வந்தாச்சு.
அருமான ஊரு, அருமான கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
அருமையான ஊரு, அருமையான கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
அண்ணா ஆம்பளைங்க புள்ள ஜோரா ஒரு ஓ போடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. எப்படியா? ஏமா
ஆம்பளைக்கு தான் வாய் இருக்கா, எங்க பொம்பளைக்கெல்லாம் வாய் இல்ல.
போட சொல்லு பாக்க.
இங்க பாருங்க, எங்க பொம்பளைக்கு பூரா எனக்கா ஓ போடுவாங்க பாருங்க. அக்கா போடுங்கக்கா, சவுண்டா போடுங்க, சவுண்டா போடுங்க.
ஆ போடு.
அவங்கெல்லாம் எப்படி போட்டாங்க, என் மானம் போகுது.
எங்க ஆம்பளைங்க ஓ அருமையா போட்டாங்க ஓனு.
சரி இங்க பாரு, இதுல வந்து ஒரு கல்லாட்டம் ஆடிட்டீங்க.
உங்க பொம்பளைங்க எப்படி போட்டாங்க?
உங்க ஆம்பளைங்க ஓ போடல ஏதாவது சவுண்ட் வந்துச்சா? எங்க பொம்பளைங்க ஓ போட இதே லொட்டு லொட்டு லொட்டுன்னு அடிச்சிட்டு கிடக்கு.
இல்ல, அவன் பொம்பளைக்கு சேர்ந்தவமா. நான் அப்பதான் சொல்லிட்டேன். பாரு குளத்துக்கு போய் வந்துக்கிறான். ஆமா ஆமா பாப்பா.
இப்ப பாரு எங்க பொம்பளைங்க சவுண்ட பாரு. அக்கா போடுங்க அக்கா, எனக்கா
யாரா
எங்க பொம்பளைங்க எங்கே போயிட்டாங்க.
அம்மா தூரம் போவானா சொல்லு.
ஏண்டா
அங்க 4 நாய் வெயிட்டிங் நிற்கும்.
என்னத்துக்கு?
ஆம்பல் நாய் பூரா கடிச்சு கொதிரி அனுப்பி விடுவோம்.
ஆமா
பாப்பா அப்படி இருக்கும் போது விழுப்புரம் மாவட்டம் தானே?
ஏப்பா அப்படிலாம் இருக்கீல, சோறு திங்கல, சோறு திங்கல, அப்பளம் பாயாசம் வடையோட சாப்பிட்டீல.
விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த அம்மா நம்ம வந்து திண்டுக்கல்.
நீங்க திண்டுக்கலாங்க?
ஆமாம்மா, திண்டுக்கல் மாவட்டத்தை வந்து விழுப்புரத்து மாவட்டத்தில் சேர்க்கலாமா?
சரிங்க.
நல்லா 3 தடவை இது திங்கிற மாதிரி தின்னாமா மொக்கி மொக்கி ஊர் பேர் தெரியல.
வடை வைக்க சொன்னா ஓட்ட வடை வைக்கல, வெறும் வடை தான் வச்சிருக்காங்க.
எங்க கிட்ட ஒரு வாழைப்பாய் வேணுமா?
ஆஹா, நீ வடை சாப்பிட்டியா இல்லையா?
அண்ணா உன் லொல லொல வாழைப்பாய் கூட நான் கொஞ்சம்.
ஏய் இங்க பாரு, ஓ எங்க இலையில வாழைப்பழம் வச்சாங்களா?
ஓ
உன் இலையில என்ன இருந்தது? வடை தானே இருந்தது. வடையை கடிச்சவனே.
ஏய், விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒன்னா வீர சோழபுரம் கிராமத்தில் வசிக்கும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய எத்தனாவது உச்சப்பம்?
விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த வீர சோழபுரம் கிராமத்தில் வசிக்கும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எத்தனாவது உற்சவம்?
1 2 3 4 5 6.
ஏய் என்ன என்ற விரல விட்டு
1 5 நாள் திருவிழா முடிஞ்சு போச்சு.
5 நாள் திருவிழா
இன்று சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கும் ஒன்னு ஆறாவது உச்சப்பத்தை சேர்ந்த
நடந்து கொண்டிருக்கும் ஆறாவது உற்சவத்தை சேர்ந்த.
பரவாயில்லம்மா.
பரவாயில்லங்க.
ஆறாவது நாள் உச்சப்பம் நல்லா ஓஹோ வெற்றிகரமா போங்க.
யாரோட உற்சவம்?
யாரோட உச்சப்பம்?
மொட்டை மொட்டையா சொன்ன குச்சிக்காரு பேர.
ஒன்னு ஆறாவது நாள் திருவிழாவை சேர்ந்த வந்த வகராவை சேர்ந்த ஆறாவது நாள் வகராமா?
ஆறாவது நாள் திருவிழாவை சேர்ந்த ஆறாவது நாள் வகரையை சேர்ந்த
வகரா பேரு என்ன பேரு?
வடை சாப்பிட்டான். வடை சாப்பிட்டதுல பேரை மறந்துட்டான்.
அட்வான்ஸ் மட்டும் முன்ன 52,000 10,000 வாங்க தெரியல.
ஆமா
இன்னைக்கு யாரு விட்டு வேற விட்டு அதெல்லாம் கேட்க தெரியல.
நல்ல வேலைக்கு நல்ல வேலைக்கு நைனா.
வகர. ஓ ஏன் ஆறாவது
ஏ இருடா தேடியா பையா நைனா, அட தேடியா பையா இருடா.
செவடியா பையனா? அவ செவடியா பையனுக்காக நீங்க பூரா சிரிப்பு சிரிக்கிறீங்க.
நைனா நைனா இங்க பாரு நைனா, அவனால சுரேஷ் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு இங்க ஆட்டத்துக்கு வந்திருக்கான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அடுத்த ஊர்ல ஒரு ஊர்ல போலீஸ்காரவங்கள்ட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு வீட்டுல சம்பளம் எல்லாரோட பணத்தையும் வாங்கி அவன் பையில வச்சுட்டு வீட்டுல போய் தூங்கி விட்டான். நம்ம தான் விடிய விடிய ஆடி கடைசியில உனக்கு காசு இல்ல எனக்கு காசு இல்ல, திருக்கோயிலூர் பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சுட்டு நாரணும்.
அவனை 7,000 ஷேர் பண்றீங்க.
ஒன்னா ஆறாவது சுரேஷ் உச்சப்பத்தை சேர்ந்த ஆறாவது நாள் திருவிழா சேர்ந்த சுரேஷ் உச்சப்பத்தை சேர்ந்த ஐயா அவர்களுக்கு எங்களது கரகாட்டக்குழு சார்பாக நன்றி கடந்த வணக்கம்.
சேர்ந்தா உற்சவத்தை சேர்ந்த ஐயா அவர்களுக்கு சார் வணக்கம்.
இதே எங்களது முகலாரை சேர்ந்த பாஸ்கர் சேகர் கரகாட்டை கலைக்குழுவை
தம்பி பாஸ்கர், பாஸ்கர்னு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல தெரியும்.
இவர் ஏப்பையா முகலா இருக்கு போறாரு. சரிங்க.
தெரியும்.
எதோ பாஞ்சாலி அம்மா புண்ணியத்துல ஒன்னா
பாஸ்கர 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு தெரியும்.
ஆத்தா
பாஸ்கருக்கு இந்த உலகத்துக்கு வந்தாரு தெரியறதுக்கு யாரு காரணம்? சேகர் தான் காரணம்.
இந்த ஆத்தா புண்ணியத்துல எது அது அருள் இருக்கிற வரைக்கும் உண்மையிலுமே 5 வருஷம் வந்து ஆடிட்டுங்க இந்த மண்ணிலையும்.
அருள் இருக்கிற வரைக்கும் ஆமாங்க.
இன்னும் சில நாள் நம்ம உசுறு இருக்கிற வரைக்கும் அந்த ஆத்தா புண்ணியத்துல காசு அதிகமோ கொஞ்சமோ ஏதோ அந்த அம்மாவை நினைச்சு நம்ம கால் கடிச்சு போறது.
இது ஆடுற காரணம் யாரா? தேடிய பையா ஆத்தா புண்ணியத்துல கொஞ்சமோ அதெல்லாம் வஞ்சகம் இல்லாம சுரேஷ் மாமா நிறைய தான் குடுக்குறாங்க.
அப்படியா?
அதை வாங்கி நீ தான் அமைக்கிட்டு போற.
சரி, ஓகே. அப்படி இருக்கும் போது ஒரு பாட்டை போட்டுட்டு கருப்புசாமி வேட்டிகள் இருக்குது.
அப்படியெல்லாம் இருக்கீங்க. பாட்டை போட்டுட்டு அந்த பக்கமா போயிருவோம்.
கருப்புசாமி விடலாமா?
ஆமாங்க, போடலாம்.
போடலாமா? ஏம்மா யாரை பத்தி போடணும்?
ஆத்தால பத்தி போடு, ஐயனை பத்தி போடு, யாரை பத்தி வேணாலும் போடு. ஆனா முதல்ல சாமியை பத்தி போடு.
ஆத்தால பத்தி போடணுமா? ஆத்தாதான்.
ஏய், முதல் கடவுள் ஆத்தாவா?
ஓ தொந்தி கணபதி விநாயகரா?
போடா கோத்தா.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓட்டி வந்த சமய புறத்து ஆத்தா. ஏய் வாமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓட்டி வந்த சமய புறத்து ஆத்தா. ஓட்டி வரும் துன்பமெல்லாம் தீர்த்துடுமே ஆத்தா. அருள்மிகு ஓட்டி வரும் திருமிகு ஓட்டி வரும் துன்பமெல்லாம் தீர்த்துடுமே ஆத்தா. சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓட்டி வந்த சமய புறத்து ஆத்தா. அருள்மிகு ஓட்டி வரும் திருமிகு ஓட்டி வரும் துன்பமெல்லாம் தீர்த்துடுமே ஆத்தா.
அப்படி இருக்கும்போது.